வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mangalore Refinery and Petrochemicals. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அப்சைட் மூமெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இங்கே ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெண்டு அனாலிசிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னாக்கா ப்ரைஸ்ல வந்து 130ன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 140.87ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. Moderately low rate of return தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.45ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஒரு 3000 கோடின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 30% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து 27% வந்து கூட போகிறதுக்கான 27ல கூடவே 27 2796ன்னு சொல்கிறாங்க. அது கூடவே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு, இபிஎஸ் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி ரெவென்யூங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2% கிட்டக்க குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. 2%, ஆமாம் 2% இல்லை, 20% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.2% குறைஞ்சு போச்சு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 190% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டர்ல -270ன்னு இருந்தவே இந்த குவார்டர்ல +624ன்னு வந்திருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 3.6ன்னு இருக்கு. இது போன குவார்டர்ல -1.5ன்னு இருந்தது. மோர் தென் 300% இது க்ரோத் ஆயிருக்கு.
அதே மாதிரி தான் இபிஎஸ் உடைய டிடிஎம்னு வரும்போது 5.9ன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து போன குவார்ட்டர்ல 1.6 மைனஸ்ல இருந்தது, இப்போ 5.9ன்னு இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படிங்கிறது சப்சிக்வெண்ட் குவார்டர்ல தான் நமக்கு கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். ஒரு குவார்டர்ல திடீர்னு ஏறிட்டு அடுத்த குவார்டர்ல படுத்துட்டா அப்படின்னு சொன்னா கஷ்டம். இப்போ இவனோட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு கன்சிஸ்டன்சி, இவனுடைய இதுல வந்து ரிசல்ட்ல பார்த்தோம்னா ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. திடீர்னு ஏறுறான், திடீர்னு இறங்குறான், வருஷத்துல ஒரு தடவை ஏறுறான், திடீர்னு ரெண்டாவது தடவை ஏறுறான், அப்புறம் மைனஸ்க்கே ஓடி போயிடறான். கொஞ்சம் ஏதோ குறைஞ்சா பரவாயில்ல, மைனஸ்க்கே ஓடி போறான். ஸோ கன்சிஸ்டன்சி இல்லை. அதை மனசுக்குள்ள வச்சுட்டு தான் இதுல நம்ம வந்து எந்த நல்ல முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.06% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.01% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. சாரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் 0.01% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.08% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 1.2ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 2.7ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 1.2ஆவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 70.20ன்னு வருது. Fair price 97, current price 140. Fair price current பிரைஸோட ratio 1.44ன்னு வருது. யூஸ்வலா இது வந்து நமக்கு அஃபோர்டபிலிட்டியில இருக்குன்னு காட்டுது. அதே சமயத்துல நமக்கு பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனும் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நார்மலாக வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் 1லேருந்து 1.5 வரைக்கும், 1, 1.25, 1.5 அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். இவன் ஆல்மோஸ்ட் இப்போ 1.5 தொடுறதுக்கான நெருங்கிட்டான். 0.06 தான் இருக்கு. ஆல்ரெடி தொட்டு இருக்கிறானாங்கிறத நம்ம செக் பண்ணிக்குவோம். இப்போ இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து இதை உடச்சு சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்குலாம் நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் இதை உடச்சு மேலே எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 2, 2.5 வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிலையில 1.5 அப்படின்னு சொன்னால் இது 146ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னால் 1.25ல சப்போர்ட் எடுத்தா அது வந்து 121ஆவும், 1ல சப்போர்ட் எடுத்தா 97 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அதோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்கு டிடிஎம் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ் போகிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.5ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது 0.3 கம்மியா இருக்கு.
அப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்ணுறோம், நம்ம வந்து அதை வந்து கருதுறோம். ஆனால் இவனோட Q2 ரிசல்ட்டுடைய க்ரோத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, போன குவார்ட்டர்ல மைனஸ்ல இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு கிட்டத்தட்ட 300% கூட எடுத்திருக்கான். அப்ப அதுக்கு உண்டான க்ரோத்துன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரியான ரிசல்ட்டு இந்த ஒரு 3 4ங்கிறதெல்லாம் கன்சிஸ்டன்ட் அடுத்தடுத்த குவார்ட்டருக்குலாம் வந்துச்சுன்னா இது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்த குவார்டர், இந்த குவார்ட்டருக்கு நமக்கு வந்து 1.2 1.8 எக்ஸிட் ஆகுது. அடுத்த குவார்ட்டருக்கு, அதுக்கு அடுத்தது Q4க்கு வந்து 2.1 எக்ஸிட் ஆகுது. அதனால மோர் தென் 3 இவங்க மெயின்டைன் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டும் நமக்கு மெயின்டைன் ஆகுங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல 138லேருந்து 194 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். 138, 155, 162, 176, 194. இதெல்லாம் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச். சப்போஸ் 138க்கு கீழே வரா அப்படின்னு சொன்னா 121, 97 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா போன குவார்ட்டருக்கு வந்து -1.1 தான் எக்ஸிட் ஆக இருந்தது. அதுக்கு இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்ன உடனேயே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சு அடுத்த ஸ்டெப் அப் வரைக்கும் போயிட்டு எகெயின் திருப்பி ஆக்சுவல் ரிசல்ட் வந்தோடனே சஸ்டெயின் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு வந்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால சஸ்டெயின் பண்ணாமல் எகெயின் திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான். அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல நோட்டிஃபை பண்ண வேண்டியது, இந்த மாதிரி Q1 Q2ஓட க்ரோத் ரேட்டு 300%க்கு மேலே இருக்கு. இதே பர்சன்டேஜ் வந்து சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் சஸ்டெயின் ஆகும்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இப்போ வரைக்கும் நமக்கு மேத்தமெட்டிக்கலாக சப்போர்ட் இல்லை, அப்படி ஃபீல் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் இது 162 மேலே உடைக்குதுன்னு வச்சுக்குவோம். 155க்கு அப்புறம் 162. ஸோ இப்போ 162 தான் நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அது உடைக்குதுனாக்க 176, 194, 194 இதெல்லாம் நமக்கு வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.